எதுலையுமே நீர்நிலையிலே கலக்க முடியாதபடி புதிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நாங்கள் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கை அவரோடு நான் நேரடியாக அவர் களம் இறக்கிய ஒரு வேட்பாளராக உங்கள் முன்னாலே நிற்கின்றேன். அதனாலே
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ள அவர் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில் உள்ளடங்கிய விஜயமங்கலம் பகுதியில் இன்று பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது விஜயமங்கலம் பகுதியில் பேக்கரி தின்பண்டங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலைக்கு சென்ற அவர் அங்குள்ள வட மாநில தொழிலாளர்களிடம் இந்தியில் பேசியவாறு அவர்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து அப்பகுதியில் ஏராளமான பொதுமக்களை சந்தித்து மத்திய அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் பெருந்துறை பகுதியில் விவசாயம் தொடர்பான பல்வேறு வாக்குறுதிகளை கடந்த முறை வெற்றி பெற்றவர்கள் கொடுத்துவிட்டு அதனை நிவர்த்தி செய்யாமல் சென்று விட்டதாகவும் இம்முறை தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய நான் வெற்றி பெற்று வந்தவுடன் அவை அனைத்தையும் சரி செய்ய இருப்பதாகவும் மக்கள் அதனை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு தன்னை வரவேற்பதாகவும் பேட்டியளித்தார்.
பிரச்சனைகள் இருக்கின்றது. குறிப்பாக விவசாய பிரச்சனை, அதன் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இங்கே தொழிற்சாலைகள் இருக்கின்றது. குறிப்பாக சிப்காட் பிரச்சனை இருக்கின்றது. அந்த சிப்காட் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் வெளியே அனுப்புகின்ற சுத்திகரிக்கப்பட்ட நீர் வெளியே அனுப்புகின்ற அந்த பிரச்சனையும் கூட தொழிற்சாலைகளுக்கு பாதிப்பில்லாமல் அவர்களும் தொழில் செய்ய வேண்டும். அதையே சுத்திகரிக்கக்கூடிய அந்த தண்ணீரை வெளியே கலக்கக்கூடிய அந்த தன்மை எதிலையுமே நீர்நிலையிலே கலக்க முடியாதபடி புதிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நாங்கள் ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கின்றோம். அந்த அறிக்கையை கூட பிரதமர் அவர்களுடைய அலுவலகத்திலே நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். ஒரு நல்ல விஷயம் என்னவென்று சொன்னால், தினம் தினம் பிரதமருடைய அலுவலகத்திலே இருந்து மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் என்ன சொல்லி இருக்கின்றார்கள், நீங்கள் என்ன எது மாதிரி நீங்கள் அணுகி இருக்கின்றீர்கள் என்ற துல்லியமான விஷயங்களை எல்லாம் கேட்டு அறிந்திருக்கின்றார்கள். அதனாலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு களத்திலே நிற்கின்றோம். இந்த தேர்தல் யார் பிரதமர் என்பதற்கான தேர்தல். அதனாலே ஏற்கனவே ஒட்டுமொத்த இந்தியாவே முடிவு செய்துவிட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் மிகுந்த ஒரு வரவேற்போடு பதவியேற்கின்ற இருக்கின்றார்கள். அதனாலே நீங்கள் போடக்கூடிய வாக்குகள் ஜெயிக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை செலுத்த வேண்டும். ஜெயிக்கக்கூடிய வேட்பாளராக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி இருக்கின்றார்கள். அவரோடு தொடர்பு இருக்கக்கூடிய, நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய, அவரோடு நான் நேரடியாக அவர் களம் இறக்கிய ஒரு வேட்பாளராக உங்கள் முன்னாலே நிற்கின்றேன். அதனாலே ஜெயிக்கக்கூடிய வேட்பாளராக இருக்கக்கூடிய எனக்கு தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்குகள் தர வேண்டும் என்பதை கூட இந்த தருணத்திலே முன்வைக்க விரும்புகின்றேன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.